மேலே உயர்த்தி பாருங்க, இவ்வாறு உயர்த்தி உங்களுடைய வலது கரத்து மேல வைத்து பாருங்க இவ்வாறு. இந்த ஒரு பயிற்சி நீங்க தொடர்ச்சியா நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக உங்களால பத்மாசனம் போட முடியும். அனைவருக்கும் வணக்கம். 18வது நாள் 40 நாள் சேலஞ்ச்ல இன்னைக்கு 18வது நாள்ல இருக்கிறோம். யாரெல்லாம் என்னுடைய நேரடி ஒளிபரப்பை நீங்க தவறு விட்டுருந்தீங்கன்னா அவங்களுக்கான பதிவு தான். பவதோ சஹனோ புனக்து சஹவேரிம் கரவாவஹாயி தேஜஸ்வினாவதீதமஸ்து மாவே விஷாவஹாயி. ஓம். என் அப்பன் அகத்திய மாமுனி நல்ல ஆசிடனும் அருளோடும் இந்த பிரபஞ்சத்தின் அருளோடும் நாம் இந்த பயிற்சிக்குள் எல்லாம் வாருங்கள். நன்றி, எனக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி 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 என்று கூறி நாம் இந்த பயிற்சிக்குள்ளே செல்ல போகிறோம்.
இப்போ நம்ம கால்களை வாருங்கள்.
உச்சி முதல் பாதம் வரை பவனமுக்த கிரியா செய்த பிறகு இந்த பயிற்சியில் ஈடுபடுங்க. காலை நேரத்தில் இணைந்திருங்கள். 48 நாளே கால்களை பாருங்க, இப்படி நீட்டி வைத்துக்கொண்டு, கால்களை நீட்டி கொண்டு வைத்துக்கொண்டு உங்களுடைய வலது காலை மடித்து இடது காலை இவ்வாறு முட்டி இருக்கு இல்லையா, அங்க வைக்கணும். இந்த முட்டியும் ஒரே நேர்கோட்டுல இருக்கணும். உடலை நேரா வைத்துக் கொள்ளுங்க. நேரா வைத்துக் கொண்டு 1 2 3 4 5 6. அடுத்த பக்கம் உங்களுடைய இடது கரத்தை வலது கரத்தை இடது பக்கம் வைத்துக்கொண்டு இப்போ இடது கரத்தை மேலே உயர்த்து 1 2 3 4 5 6 மெதுவாக கீழே வந்துடலாம். இப்போ இதே பொசிஷன்ல இருந்துகிட்டு பாருங்க, உடலை வந்து உங்களுடைய இடது கரத்தை வலது கால் பக்கம் வைத்துக்கொண்டு பின் பக்கமாக இப்படி திரும்புறீங்க நீங்க. 1 2 3 4 5 6. அடுத்த பக்கம் உங்களுடைய வலது கரத்தை நீட்டு பின்பக்கம் 1 2 3 4 5 6. இப்போ கைகளை உயர்த்தி மேலே உயர்த்தி மெதுவாக ஃபார்வர்ட் பேண்டிங், அதை முன் பக்கம் உங்களோட உடலை வந்து கொண்டு வரீங்க. 1 2 3 4 5 6. இப்போ மெதுவாக எக்ஸேல் கம் பேக். 1 2 3 4 5 6. இப்போ வந்துருங்க. இந்த மாதிரி நீங்க 3லிருந்து 4 சுற்று வரைக்கும் செய்யலாம். பாருங்க. அடுத்த கால், அடுத்த கால் உங்களுடைய இடது காலை மடித்து வலது காலை தூக்கி இடது கால் முட்டி பக்கம் வைத்துக் கொள்ளுங்க. முட்டி பக்கம் வைத்துக்கொண்டு முதுகு தண்டை நேரா வைத்துக்கொண்டு உங்களுடைய வலது கரத்தை பாருங்க இப்படி கொண்டு போய் 1 2 3 4 5 6.
இப்போ இதே போல உங்களுடைய இடது கரத்தை கொண்டு வந்துட்டு உடலை வந்து வலது பக்கமாக திருப்புறீங்க. 1 2 3 4 5 6. மெதுவாக உடலை நேரே கொண்டு வந்துருங்க. கைகளை மேலே உயர்த்தி இப்போ உங்களுடைய உடலை வந்து மெதுவாக மேல் பகுதி உடலை வந்து கீழே சாய்க்கிறீங்க. முன் பக்கம் கொண்டு வரீங்க. 1 2 3 4 5 6. Inhale up. 1 2 3 4 5 6. இவ்வாறு நீங்க வந்து தொடர்ச்சியா செய்துக்கிட்டே வரும்பொழுது நேரலையில் சந்திப்போம். நான் ojasja. நன்றி, வணக்கம்.